மல்லிகா ப்ளீஸ், எனக்காக வெயிட் பண்ணுவியா?
இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். நான் அந்த வீடை விட்டு தான் வந்தேன். ஆனா என் மனசுல இருந்து உங்களை என்னால விட்டுட முடியாது ராஜேஷ். நான் எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்காக காத்துட்டு இருப்பேன் ராஜேஷ். நிச்சயமா காத்துட்டு இருப்பேன்.
மல்லிகா அழாத, இங்க பாரு, அழாத மல்லிகா, இங்க பாரு, நான் வருவேன், கண்டிப்பா நான் வருவேன். அந்த மாலதிட்டு இருந்து என் குடும்பத்தை காப்பாத்திட்டு உன்னோட ராஜேஷ நான் திரும்ப வருவேன், கண்டிப்பா வருவேன். அழாத. நான் வரேன்.
மல்லிகா அழாத, மல்லிகா அழாத,
அண்ணி, அண்ணி, ராஜேஷ் தப்பு பண்ணல அண்ணி. அவர் தப்பானவர் இல்லை அண்ணி. அவர் தப்பு பண்ண மாட்டாரு. அவர் தப்பே பண்ணல அண்ணி.
அழாத மல்லிகா,
அவர் தப்பு பண்ணல அண்ணி.
அழாத.
என் ராஜேஷ் நல்லவர். எனக்கு கண்டிப்பா கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடும்.
தாயி, இந்த வீட்டுல ஒரு துக்கம் நடக்க போகுது, துக்கம் நடக்க போகுது. தாயி, ஒரு பெரிய உயிர் பலியாக போகுது, பலியாக போகுது. ஜக்கம்மா சொன்னா பலிக்கும், ஜக்கம்மா சொன்னா பலிக்கும். தாயி, ஒரு உயிர் பலி கேட்கிறா ஜக்கம்மா, ஒரு உயிர் பலி கேட்கிறா.
கோயிலா, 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 என்னம்மா அது?
என்ன?
பால் பொங்கி வழிஞ்சுக்கிட்டு இருக்குது, நீ பார்க்கல?
ஐயோ பால்
நான் நிறுத்திட்டேன்.
ஏதோ ஞாபகத்துல இருந்துட்டேங்க.
ஏன் என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
சரியா தூங்கலைங்க, அதான். சரி சரி, நீங்க போங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன். போங்க.
சரவணா வா, நீ வந்து காஃபி எடுத்துக்கோ.
ஆ, இதோ வந்துடுறம்மா.
இந்தாங்க. ஏங்க, சரவணனுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா? அவனுக்கு குருபலன் வந்துடுச்சான்னு ஜாதகத்தை பார்த்துட்டு வந்துருங்களேன்.
ஏமா, நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இப்போ ஒன்றும் கல்யாணத்துக்கு எனக்கு அவசரமே கிடையாது.
ரவர் சரவணா, உனக்கு அவசரம் இல்லடா, ஆனா அம்மாவுக்கு அவசரம்டா.
அம்மாவுக்கு என்ன அவசரம்?
அது வந்து அது ஏன்டா பேச்சு துணைக்கு அம்மாவுக்கு ஒரு ஆள் வேண்டாமா? நானும் வெளியே கிளம்பி போயிடுறேன், நீயும் போயிடுற, இவ தனியா இருக்கலடா.
அது சரி, அம்மாக்கு பேச்சு துணைக்காக நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? என்னம்மா அது?
இல்லடா, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசையா இருக்கு.
மா, உனக்கு தெரியாமல கல்யாணம் பண்ணிக்க போறேன்? எப்ப பண்ணாலும் நீ பார்க்க தானே நடக்க போகுது.
அதுக்கு இல்லடா, காலகாலத்துல கல்யாணம் பண்ணிட்டா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ஆனா எனக்கு நிம்மதியா இருக்காதேம்மா. முதல்ல நான் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிறேன், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அது வரைக்கும் நான் உயிரோட இருக்கணுமே.
நடக்கணும்னு இருந்தா யாரால தள்ளி போட முடியும்? கோயில இவன் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்ப்போம், நீ ஒன்னும் கவலைப்படாத.
மா, அரகுர ஜோசியக்காரங்கிட்ட என் ஜாதகத்தை காமிச்சிட்டு அப்புறம் என் வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க.
அப்படி இல்லடா, ஏதோ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டா.
என்னம்மா நீ எதுக்கு இப்ப அவசரப்பட்டுட்டு இருக்க? இது என் வாழ்க்கைமா. நீ வேற சும்மா இருக்காம அவர் வேற உசுப்பி விட்டுட்டு இருக்க. அப்புறம் அவர் கல்யாணத்தை பண்ணியே ஆகணும்னு ஒத்த கால நிப்பாரு. இப்போ ஒன்னும் அவசரம் இல்ல, ஆளை விடு. அப்பா, மறுபடியும் இவ எதுக்குப்பா இங்க வந்திருக்கா? இங்க எதுக்குடி வந்த? போடி வெளியில.
ஏய், எதுக்கடா கண்டதுகிட்ட பேசிட்டு இருக்க? போ அந்த பக்கம். என்ன ஏதுன்னு கேட்டு அவளை அனுப்பிச்சு தொலை.
அம்மா, அந்த பாரதி நிம்மதியாவே வாழ விட மாட்டேங்கிறா. ராஜேஷே ஏத்துக்கிட்டாரு, இவளுக்கு என்ன பொறாம புடிச்சவ? வந்து என்ன ஏதுன்னு கேளுமா.
ஏய், பாரதி பேர் சொல்ல கூட உனக்கு அருகதை இல்லடி, போடி முதல்ல வெளியே.
மா, நீ எதுக்குமா கண்டவட்டெல்லாம் பேசிட்டு இருக்க? கேட்டை பூட்டிவே எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், கேட்டியா? இப்ப பாரு, ஏதோதோ உள்ள வருது.
ஏய், நான் ஒன்னும் உன்னை பார்க்க வரல, கொஞ்சம் சும்மா பொத்திக்கிட்டு என்ன.
ஏய், அடிச்சு பல்லுல உடைச்சிருவேன்.
ஏ வாடா, தராதாரம் தெரியாதவிட்ட பேசிட்டு.
இந்த வீட்டுக்கும் தெருவுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு கேவலமா பேசிட்டு இப்ப எதுக்குடி வந்திருக்க? வந்து அம்மா கிம்மான்னு இருக்க, உன்னை கொன்னுருவேன், ஒழுங்கா போயிரு.
இவங்க உனக்கு மட்டும் அம்மா இல்ல, எனக்கும் அம்மா தான். சும்மா கத்திட்டு இருக்காத.
அட இங்க பாருடா, அம்மாவான் மூஞ்ச பாரு. அம்மா பாசத்துல வந்தியாக்கும். காஃபி சூடாதான் இருக்கு, ஊத்துனேன்னு வெய்யு மூஞ்செல்லாம் வெந்து போயிரும். ஒழுங்கு மரியாதையா போடி.
அப்பா, இவ ரொம்ப பேசிட்டு இருக்கா, நீங்களும் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க.
மேடம், எங்களுக்கு மூணே மூணு குழந்தைங்க தாம்மா. ஒரு மகராசி போய் சேர்ந்துட்டா. இப்ப இருக்கிறது பாரதியும் சரவணன்னு மட்டும்தான்.
டேய் சரவணா, எதுக்குடா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்க? என்னன்னு கேட்டு முதல்ல வெளியே அனுப்புடா.
ஏய் வெளியே போடி.
என்ன கோயிலா, பாரதி சொல்லி கொடுத்தாளா? அவ பேச்சுக்கு தானே நீங்க எல்லாரும் ஆடுறீங்க. நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் நானும் உங்க வயித்துல தான் பிறந்தேன். அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பாரதி பண்றது சரியில்லை. என்னையும் ராஜேஷையும் சேர விடாம சதி பண்றா. அவளை வந்து என்னன்னு கேளுங்க. இல்ல நான் தப்பு தப்பா ஏதாவது பண்ணிடுவேன்.
எனது தப்பு தப்பா ஏதாவது பண்ணிருவியா? இது வரைக்கும் என்னடி நீ கரெக்டா செஞ்சிருக்க? எப்பயுமே தப்பா தானே செஞ்சிருக்க.
ஏய், நான் உங்ககிட்ட பேசல, நான் அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
அம்மா அப்பாவா? அப்படி யாரும் இல்லைங்க.
அப்பா, சிதம்பரம் மாமாவே எங்களை ஆசீர்வாதம் பண்ணி என்ன மருமகளா ஏத்துக்கிட்டாரு.
ஓ,
ராஜேஷும் மனசார என்னை ஏத்துக்கிட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணாரு. இத பொறுக்க மாட்டாம உங்க மக பாரதியும் உங்க மருமக சந்தோஷும் இதை கெடுத்து நாசம் பண்ணிட்டாங்க. நானும் ராஜேஷும் சந்தோஷமா வாழ்றது பிடிக்காம பொறாம புடிச்ச அந்த பாரதி சதி பண்றா. வந்து என்னன்னு கேளுங்க.
ஏய், ஒழுங்கா வெளியே போடி. என் பொண்ணு பாரதி பொறாம பிடிச்சவளா? யார்கிட்ட வந்து என்ன பேசிட்டு இருக்க? பொறாம பிடிச்ச பேயி நீ. ஏன் பொண்ணை தப்பா சொல்லிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிடு, இல்ல விளக்குமாறு பிஞ்சிட சொல்லிட்டேன்.
ஏய், இங்க பார் கோயிலா, இப்ப நீ மட்டும் வந்து என்னன்னு கேட்கல, அப்புறம் நீ செத்தா கூட வரமாட்ட சொல்லிட்டேன்.
ஏய், என்னடி சொன்ன? என்ன சொன்ன? அவ சாகணும், அவ சாகணுமா? சாகணுமா? வா வா. அவ உயிரோட இருக்கிறத உனக்கு உறுத்திக்கிட்டு இருக்கு. வாய்க்கு சம என்ன வார்த்தை சொன்ன? ஓடி போ, கைய காலெல்லாம் முறிச்சு போட்டுடுவேன்.
விடுங்கப்பா, விடுங்கன்னு சொல்றல, விடுங்க, விடுங்கன்னு சொல்றல.
மறுபடியும் இந்த பக்கம் வராத. போ போ, ஓடி.
எங்க வந்து என்ன சொல்ற? ஒழுங்கா போயிடு, கொன்னுடுவாமா.
ஏய், பாரதி எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அவ யாருக்கும் மனசார கூட துரோகம் பண்ண மாட்டா. இங்க பாரு, நீ ஆசைப்படுற மாதிரியே நான் சீக்கிரமா போய் சேர்ந்துடுறேன்.
அம்மா,
நீ வர வேண்டாம், நீ வரவே கூடாது. ஏன் சாவுக்கு வந்து நீ அழவே கூடாது.
அம்மா, அம்மா, இந்த கேடு கட்ட சொல்றதுக்காக நீ ஏமா அழுதுட்டு இருக்க?
போடி, வராத போடி.
ஏய், ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, இங்க நிக்காத, இல்ல சாவடிச்சிரும் உன்னை. போ.
ஆமா, பாரதி மட்டும் தானே உங்க எல்லாருக்கும் பொண்ணு, நான் இல்லல்ல. நான் உங்களுக்கு பிறக்கவே இல்லல்ல. உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. இங்க பாருங்க அம்மா, நீ செத்தா கூட நான் வரமாட்டேன்.
போடி.
அதே மாதிரி நான் செத்தாலும் நீங்க யாரும் வர வேண்டாம். நான் போறேன், நான் போறேன்.
போ போ, போய் தொலை, போ போ.
நான் ஒன்னும் விளையாட்டுக்கு சொல்லல, சத்தியமா தான் சொல்றேன். இனிமேல் நல்லது கெட்டது எதுனாலும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன். எக்கேடு கெட்டு நாசமா போங்க.
என்ன ஜென்மமோ, என்ன பேசிட்டு போறா பாரு. ச்சே, இவெல்லாம் ஒரு பொண்ணு.
இனிமே அவ வரட்டும், வந்தா அவ கைய கால ஒடிச்சு அவளுக்கு சமாதி கட்டிடுறேன். எத்தனை முறை திட்டி அசிங்கப்படுத்தினாலும் வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கா. மானம் கெட்ட ஜென்மம். நீ வாமா உள்ள.
கோயிலா, அவ சொன்னதை நினைச்சு நீ ஒண்ணு கலங்காதம்மா. உள்ள வா வா.
சொல்லுடா, ஏதோ சொல்ல வந்திய.
எதுக்கு வந்தேன்னு சொல்ல மாட்டேனா? அது அங்கே பாரு, மாலதி வர. சிதம்பரம் வர வேகத்தை பார்த்தா எனக்கு ஒன்றும் சரியா படலையே. டேய், உங்ககிட்ட தான் ஏதோ பேச வரான்னு நினைக்கிறேன்.
மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன விஷயம்
மாமா, அது வந்து
சொல்லு, எதுவாக இருந்தாலும் சொல்லு.
மாமா, நேற்று ராஜேஷ் என்ன சுந்தர் வீட்டு கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போகல.
ஓ, ராஜேஷை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணத்தான் வந்தியா?
ஆஹா, நம்ம ஆஃபீஸ் கெஸ்ட் ஹவுஸ்க்கு அழைச்சிட்டு போனாரு.
இருந்தது
கெஸ்ட் ஹவுஸ்க்கா? எதுக்கு?
மாமா, நான் பண்ண எல்லா தப்பையும் மன்னிச்சு ராஜேஷ் என் கூட நல்லபடியா குடும்பம் நடத்துறதா முடிவு எடுத்துட்டாரு.
அப்போ நீ பண்ணதெல்லாம் தப்புதான்னு நீயே ஒத்துக்கிற.
டேய் கொஞ்சம் பேசாம இருடா. நீ சொல்லுமா.
கல்யாணம் ஆனதுல இருந்து எங்களுக்கு சாந்தி முகூர்த்தமே நடக்கல. அதனால தான் கெஸ்ட் ஹவுஸ் அழைச்சிட்டு போனாரு. போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது, சாந்தி முகூர்த்தத்துக்கு கெஸ்ட் ஹவுஸ் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு என்கிட்ட கூட சொல்லாம சஸ்பென்ஸா இருக்கட்டுமேனு ராஜேஷனை அழைச்சிட்டு போனாரு.
நல்ல விஷயம் தானே, ராஜேஷ் மனசு மாறிட்டாங்கிறது நல்ல விஷயம் தானே. இது வரைக்கும் நீ பண்ண தப்புகள் எல்லாமே ராஜேஷுக்காகத்தானே.
அழாம விஷயத்தை சொல்லுமா.
திடீர்னு பாரதி சந்தோஷ் மாமா வந்து நாள் சரியில்லை, இன்னொரு நாள் சாந்தி முகூர்த்தத்தை வச்சுக்கலாம் வாணி என்னை கம்பல் பண்ணி இழுத்துட்டு வந்துட்டாங்க.
நாள் சரியில்லைன்னா அது நல்லதில்லை. அதான் பாரதி அப்படி செஞ்சிருக்கா.
போய் எல்லாமே போய். நானும் ராஜேஷும் ஒன்னா சந்தோஷமா வாழ்றது பாரதிக்கு பிடிக்கல, அதனாலதான் அப்படி பண்ணிருக்கா.
இது பாருமா, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுற ஜென்மம் இல்லை பாரதி, அதை புரிஞ்சுக்க. வேற ஏதாவது காரணம் இருக்கும், நான் அவர்கிட்ட பேசுகிறேன்.
விட்டு கொடுக்குறாரான்னு பாரு, பாரதி பாரதினே தாங்குறாரு.
அதான் சிதம்பரம் பேசுறேன்னு சொல்றானே, அப்புறம் ஏன் அழுதுகிட்டு இருக்க?
பாரதிக்கு என்ன பிடிக்கல, அதுவும் நியாயம் தானே.
நான் அப்படிதானே இருந்தேன். யாருக்கு தான் என்ன பிடிக்கும்? நான் என்ன கொஞ்சம் நெஞ்ச தப்பா பண்ணிருக்கேன். பாரதிக்கு பிடிக்கலன்னா என்னால இங்க எப்பவும் சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு தெரியும். ஆனா நான் திரும்பி என் வீட்டுக்கு போக மாட்டேன், அது மட்டும் நிச்சயம்.
எதுக்காகம்மா போகணும்? ராஜேஷ் தான் உன்னை ஏற்றுக்கிட்டான்னு சொல்கிறேன் இல்லை, அப்புறம் எதுக்காக போகணும்? அனாவசியம் அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத. நான் பாரதி கிட்ட பேசுகிறேன்.
எங்க அம்மா கிட்ட போய் சொல்லலான்னு போனேன். அவங்களும் பாரதிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. பாரதி எதிர்த்துக்கிட்டு என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாதுன்னு எனக்கு புரியுது. பாரதி நினைச்சா மட்டும்தான் என்னால ராஜேஷ் கூட வாழ முடியும்.
பரவாயில்லையே, பாரதி இந்த வீட்டுக்கு முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டியே, அதுவே உங்ககிட்ட பெரிய மாற்றம்தான். பாரதி கிட்ட சிதம்பரம் பேசுவான், நீ போ.
ஆனா ஒண்ணு மாமா, பாரதி மட்டும் என்னை இங்கிருந்து அனுப்ப நினைச்சா
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.